Anger mode.
எனக்கு மூஞ்ச பார்த்து சிரிப்பு தான்.
ஏன் மூஞ்சிய பார்க்காம கேமரா மூஞ்சி பாருங்க.
கை கொடுக்கவே பயப்படுறாங்க. கை கொடுத்தா நான் எங்கே இப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஏதாவது பண்ண போறேன்னு ஒரு ஜென்ரலாகவே எனக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஒரு நிமிஷம்க்கா, தள்ளி போட்டுக்கவா இல்லை எப்படியா இருந்தா ஓகேவா?
நீ அப்படியே இருமா, இல்லைன்னா நானே தரத்தரன்னு இழுத்துருவேன்.
ஐயோ, அக்ஷயா லவ் எப்படி?
ஓ ஓகே, லவ் அது LOV, அது என் வாழ்க்கையில இருக்கான்னு எனக்கு தெரியல.
யா, அக்ஷயா லவ் எப்படி? யா யா யா,
நம்மளை பார்த்தாலே வர மாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல.
அதாவது நம்மள என்ன சேர்த்துக்கிறீங்க? என்ன பார்த்தா லவ் வரும்க்கா.
உன்னை பார்த்தா லவ் வரும் நீ. ஆமா ஆமா, நம்ம வந்து இந்த மாதிரி டிம்பிள் வச்சு சிரிச்சு அது மாதிரிலாம் பேசினா இதெல்லாம் பண்ணாத, ஏன்னா எனக்கு அழுவ வரல அந்த டைம்.
ஆ, கியூட்டா இருந்தா லவ் வரும்.
சிரிச்சு சிரிச்சு bala சார் வாய பொத்து, ஓகே பொத்திட்டேன், இரு பண்ணாருன்னாரு. நானும்
bala சார் திட்டினா கொஞ்சம் கொடுமையா திட்டுவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியா? ஆமாமா,
வீட்டுல நாயை பேன்னா கூட நம்மளுக்கு பெருசா தெரியாது. ஆனா அதே வந்து யாராவது ரோட்ல போறவன் வந்து ஏய் நாயே அப்படின்ட்டானா வந்து ஏய் யாரா நாயே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு
நம்ம அக்ஷயா வந்து வேற லெவல்ல பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது கொஞ்ச நாள் உங்களை காணோம்.
ஆமா.
அப்புறமா கட் பண்ணா நீங்க ஒரு சீரியல்ல வரீங்க. ஏன்?
After doing Thara Thappatte I got one call for one movie. என்ன காஸ்டியூம் அப்படின்னு கேட்டபோது நீங்க அதுலயே போட்டீங்க, அதுல காமிக்காத இதுல காமிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு சொர்ருன்னு ஏறிடுச்சு.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க அக்ஷயாக்கா?
Hello, I'm good. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். என்ன பரபரப்பா உங்களோட ட்ரெய்லர்லாம் பாக்குறோமே, எப்படி சொல்லுங்க அதை பத்தி எங்களுக்கு ப்ளீஸ்.
எஸ், கொட்டேஷன் கேங்கோட டீசர் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு, இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டுமே ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு எல்லா பக்கமும். And it's a pan India movie. என்னோட செகண்ட் மூவின்றதுனால it is very super special for me. ஏன்னா bala சாருக்கு அடுத்து இந்த படம் தான், நான் தாரத்தப்பட்டைக்கு அடுத்து இதான் பண்ணியிருக்கேன். இது நடுவில் எந்த ப்ராஜெக்ட்டுமே நான் சூஸ் பண்ணலை. ஏன்னா because I really இது இந்த கொட்டேஷன் கேங்கில் வந்து கண்ணகின்ற ஒரு கேரக்டர் வந்து it is very close to me.
Okay,
நான் எப்படியோ அதே மாதிரி இருக்கும் அதில்.
அது எப்படி இந்த மாதிரி? நாங்க பார்க்கும்போது கொஞ்சம் ரத்தக்கரை, கையில வந்து ஃபுல்லா பிளட்ஸ் அப்படியே இருந்தது.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் நிஜமாலே இருப்பேன். ஸோ அதனால நான் வந்து very connected.
நிஜமாலே அப்படிதான் இருப்பீங்களா?
Kannagi is always like love.
ம்
என்ன சொல்கிறது, ஒரு பாசமான ஒரு ஃப்ரெண்டுனா அவங்களுக்காக உயிரை கொடுக்குற ஒரு ஆள், அதுக்கப்புறமா ஒரு ஜென்யூனா ஒரு லவ்வராக, ஒரு ஒர்க்கில் ஒரு சின்சியாரிட்டி இருக்கிற ஒரு ஆள், அந்த மாதிரி.
ம் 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 Nice, super. So அந்த ஆஃபர் உங்களுக்கு எப்படி கிடச்சிது?
விவேக் குமரகரன் தான் டைரக்டர். ஸோ அதனால அவர் வந்து bala சாரோட அசோசியேட்டாக இருந்தாங்க தாரத்தப்பட்டையில். ஸோ அங்கே வந்து நாங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா இந்த பொண்ணு ஏதோ ஒன்று பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு He called me and he said like நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
எனக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு ஒரு காலு, திடீர்னு ஒரு இது ஆச்சு, டக்கு டக்குன்னு பாம்பே போன ஷூட்டு, சென்னை வந்தோம், அந்த மாதிரி இருந்துச்சு.
ம். Nice, super. So அதில் நாங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு அக்ஷயாவை நாங்கள் பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ட்ரெய்லரில் டீசரில் பார்த்துருக்கோம், ரத்தம் சொட்ட சொட்ட அப்படிதான் இருக்கீங்க. த்ரூ அவுட் the movie நாங்கள் எப்படி பார்க்க போகிறோம் உங்களை அதில்?
த்ரூ அவுட் the movie அதான் சொல்கிறேனே, என்னோட நான் இப்போ இருக்கிற லைஃப் இருக்குதுல்ல, most of the people they think that I'm very attitude and கோவமான ஒரு ஆள், இல்லை வந்து திமிரு பிடிச்ச ஆள் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் ம் ம். S.
I have like எப்படி சொல்கிறது, என்ன நான் அழுது நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நான் சிரித்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நான் கோவமா பேசி நிறைய பேர் பார்த்துருக்காங்க. It differs. என்னோட ரொம்ப பர்சனல் வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும்.
ம்.
அண்ட் என்னோட எல்லா ஃபேஸஸுமே வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும்.
ஓகே.
ஜென்ரலாக I have a shield because நான் சின்னதுலேருந்தே பார்த்தது வந்து ஃபுல்லாக கிரிட்டிசிசம் மட்டும்தான்.
ம்
கிரிட்டிசிசம் தாண்டி தான் எல்லாமே நான் வந்திருக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது என் முன்னாடி ஒரு ஷீல்டு இருக்கும். நான் இப்படி தான், இதுக்கு மேலே நீ என்ன பண்ணாலும் எதுவும் பண்ண முடியாது.
ம்
நான் பதில் சொல்கிறதே வந்து அப்படி தான் இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து எவ்வளோ பாசமாக பேசினாலும் என்கிட்ட கொஞ்சம் பிளண்ட்டாக தான் வரும்.
ம் ம்
ஏன்னா அடிபட்டிருக்க அந்த அளவுக்கு வாங்கியிருக்கோம். அதனால வந்து I have a shield in front of me. அதை யார் உடைச்சி யார் என் கூட இருக்கீங்களோ அப்போ இருங்க என் கூட. ஏன்னா Because எனக்கு வந்து அந்த ஜோன் போயிட்டு போயிட்டு அடி வாங்கிட்டு என்னால் ரிட்டர்ன் வர முடியாது.
ம்.
ஸோ அதனால் I have that zone.
யா.
என்னை பார்த்தோன்னே அதான் எல்லாருமே சொல்லுவாங்க, திமுறா பதில் சொல்வா, அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லும்போது எஸ் ஐ ஆம், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் ம்.
பட் ஆனால் அந்த ஜோன் தாண்டி ஏன் இப்படி இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அது அவங்களும் அவங்க இடத்துலேருந்து இறங்கி வந்து அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க, இல்லை எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோனும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ புரியுறவங்க எப்படி புரிஞ்சுட்டு போறீங்களோ போங்க, அந்த மாதிரி இருக்கு என்னோட இப்போ சுச்சுவேஷன்.
Okay, nice. So வந்து இந்த படம் வந்து செம்மையாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரப்போகுது. நாங்கள் இதை பார்க்க போகிறோம். நம்ம செம்மையாக ஃபன்லாம் பண்ண போகிறோம்.
ஆமாம், ஆ சொல்லுங்க.
நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோமே, அந்த படத்தில் நீங்கள் வந்து செம்மையாக கத்தி எமோஷ்னலாக டைலாக் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கத்தி இமோஷ்னலாக வந்து அங்கே ஃபுல்லாகவே கத்திட்டு தானே இருந்தோம்.
இப்போ எனக்கும் உங்களுக்கு ஒரு கேம், சரியா?
ஆ சரி.
இப்போ நான் வந்து உங்களை சில எமோஷன்ஸ்லாம் சொல்லுவேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணி கேட்டுறீங்க, அவ்வளோதான். ஓகேவா?
ஆ எப்படி பண்ணுவேன் பாரு.
ம், சரியா?
ம்,
ஃபஸ்ட்டு ஆங்கர் மோட்.
எனக்கு மூஞ்ச பார்த்து சிரிப்பு தான்.
ஏன் மூஞ்சியை பார்க்காம கேமரா மூஞ்சி பாருங்க. கேமரா பின்னாடி இருக்கிற மூஞ்சியை பாருங்க, கோவம் வரும் உங்களுக்கு.
சீ சீ, சான்ஸே இல்லை.
கோவம் வரலையா? அவன் ரொம்ப
நான் கோவ ஜோன் வந்து என்ன தெரியுமா, இப்போ என்னை பார்க்குறவெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, ஆஃப்டர் the trailer கை கொடுக்கவே பயப்படுறாங்க. கை கொடுத்தா நான் எங்கே இப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று ஏதாவது பண்ண போறேன்னு ஒரு ஜென்ரலாகவே எனக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கு.
ஜென்ரலாவே அடிக்கிற பழக்கமா?
ஜென்ரலாகவே அடிச்சு அடிச்சு தான் நான் பேசுவேன்.
சேனல் 4 நிமிஷம் தள்ளி போடுங்கப்பா.
ஏன்னா எங்கள் அம்மாவே சொல்லுவாங்க, அடிச்சு அடிச்சு ஒருத்தவங்கிட்ட பேசாத, அடிச்சு அடிச்சு பேசாத அப்படின்வாங்க.
நல்ல வேலை இன்னைக்கு தான் என் கேமராமேன் நல்லாவே பண்ணியிருக்கோம்.
பட் எனக்கு இது ஆஃப்டர் the trailer என்ன ஆயிடுச்சுன்னா, யார்கிட்ட கையை கொடுத்தாலோ ஏன்னா வந்து ஒரு 10 ஸ்டெப்ஸ் பேக் அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு ஆஃப்டர் the trailer.
இருங்கக்கா ஒரு நிமிஷம்க்கா, தள்ளி போட்டுக்கவா இல்லை எப்படியா இருந்தா ஓகேவா?
நீ அப்படியே இருமா, இல்லைன்னா நானே தர தரன்னு இழுத்துருவேன்.
ஐயோ
ஸோ அதனால வந்து நம்ம அந்த கோவ ஜோனே போக வேண்டாம்.
கோவ ஜோனே வேணாம்.
நான் இப்போ கொஞ்சம் சாந்தமா அக்ஷயா அக்ஷயா மாதிரி.
சாந்தமா. அக்ஷயா கோ அது வேணாமா?
அக்ஷயா கோவமா?
ஆமா, அக்ஷயா கோ வேண்டாம், பேடா இருக்கும்.
அக்ஷயா கோவம் வேண்டாம், அது கொஞ்சம் பேடா இருக்கும், வேண்டாம்.
சரி, okay. Akshaya love, Akshaya love எப்படி இருக்கும்?
ஓ ஓகே, லவ்.
யா, அக்ஷயா லவ் எப்படி இருக்கும்?
அது லவ் வந்து Love LOV,
Love love love, come on, love. Akshaya love. Yeah yeah yeah.
அது என் வாழ்க்கையில இருக்கான்னு எனக்கு தெரியலம்மா. ஏன்னா நாங்க வந்து
ஐயோ அக்கா, இப்போ நான் ஒன்று சொன்னேன்னா நீங்க கோவப்பட மாட்டேன்ட்டீங்களா?
ஏய் கோவம் வந்து நிஜமா நான் சொல்லட்டுமா, நீ இன்னும் 10 நிமிஷம் அதே கேள்வி கேள்வி இப்போ உனக்கு வரும் கோவம்.
சரி, ஓகேவா? லவ் அதுவும் வரமாட்டேன், வராத.
லவ் வராதுன்னா நம்மளை பார்த்தாலே வர மாட்டேங்குது, அது என்னன்னே தெரியல.
ஆ, அதான் நம்மள என்ன சேர்த்துக்கிறீங்க? என்ன பார்த்தா லவ் வரும்க்கா.
உன்னை பார்த்தா லவ் வரும் நீ. ஆமா ஆமா, நம்ம வந்து இந்த மாதிரி டிம்பிள் வச்சு சிரிச்சு அந்த மாதிரிலாம் பேசினா இதெல்லாம் பண்ணாத வாங்குவ.
ஆ, கியூட்டா இருந்தா லவ் வரும். ஆ, லவ் வரும். இப்ப சரி, அடுத்து சொல்ல அழுங்கக்கா அட்லீஸ்ட். தாரத்தப்படையில இப்பதான் அழுதீங்களாக்கா?
ஏன்னா எனக்கு அழுவ வரல அந்த டைம், சிரிச்சு சிரிச்சு bala சார் வாய பொத்து, ஓகே பொத்திட்டேன், இரு பண்ணாருன்னாரு. நானும்
எந்த சீன்ல?
அந்தமான்ல வந்து நான் இடிச்சு, நான் வந்து ஆனந்தியை வந்து கூப்பிட்டுருப்பேன், திரும்பு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்காக. கூப்பிடும் போது அவ கட்டையை வச்சு இப்படி திருப்பும் போது மொத்தமா பில்டிங்கே வந்து விழுந்துரும்.
ம் ம் ம்.
நாங்கன்னா வேலை பார்க்க போயிருக்கோம், காசு இல்லாம.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
என்னால மொத்த பில்டிங்கும் போச்சு, வேலையும் போச்சு, சோறு போச்சு, காசு போச்சு, எல்லாமே போச்சு.
ம் ம்
ஆனா நான் அப்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கேன், எல்லாரும் என்னை முறைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நான் என்ன பண்ணேன், நான் வெறும் கூப்பிட்டேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கட்டையை இப்படி திருப்பும் போது எல்லாம் விழுந்துருச்சு.
ம்.
ஸோ அந்த சீன்ல என்னன்னா, ஜென்ரலாக ஏதோ ஒன்று பார்த்து இப்போ நம்மளுக்கு சீரியஸ் சுச்சுவேஷன்லாம் வந்து எனக்கு யாராவது ரொம்ப ஏதோ ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க, இந்த லவ் மேட்டர் மாதிரி ஏதாவது பேசுனாங்கன்னா எனக்கு சிரிப்பு வந்துடும், டக்குன்னு சிரிச்சிருவேன்.
நைஸ்.
அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அன்னைக்கு இருந்த மூட் வந்து என்னன்னு தெரியல, எனக்கு அந்த ஜோன்கே வர முடியல.
ம்.
ஏன்னா அது என்னோட ஃபர்ஸ்ட் படம், எங்கே கேமரா வச்சுருக்காங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, செகண்ட் ஆக்ஷனாக எனக்கு தெரியல. ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு அழு அப்படின்றாரு. எனக்கு கண்ணில் தண்ணி வரல, கிளிசரின் போட்டாங்க, தண்ணியே வரல. அழு அழுன்றாரு, வரல. அப்புறம் இதுதான்
bala சார் திட்டி வச்சிட்டீங்க.
அவர் திட்டினோடனே நம்ம அந்த ஒரு சோகத்துல இருப்போம்ல, அந்த சோகத்துல மூஞ்சி வந்துருச்சு.
ஆ. bala சார் திட்டினா கொஞ்சம் கொடுமையா திட்டுவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அப்படியா?
வேலை பார்க்கனால யாரா இருந்தாலுமே திட்டுவாங்க கரெக்டா, அதுதான் அவர்.
ஓகே ஓகே.
ஸோ அவர் கொடுமையா திட்டுவார்னா, அவர் மதுரைக்காரங்க, ஸ்லாங் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்லாங் அது.
ம். ஓகே.
நம்ம வீட்டில் வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம அந்த ஒரு ஸ்லாங்குக்கு நம்ம யூஸ் டூவாக இருப்போம் தெரியுமா. வீட்டில் நாயை பேன்னா கூட நம்மளுக்கு பெருசாக தெரியாது.
ஆமாம்மா.
ஆனால் அதே வந்து யாராவது ரோட்டில் போகிறவ வந்து ஏய் நாயே அப்படின்ட்டானா வந்து ஏய் யாரா நாயே அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபீல் இருப்போம்.
ம்.
அந்த மாதிரி தான் அவர் வந்து அவரோட ஒரு இமேஜை வந்து இப்படி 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 காமிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து இப்படி கோவப்படுவார், அப்படி பண்ணுவார், இது பண்ணுவார், அது பண்ணுவார். நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்கிற ஒரு விஷயம்தான், அவருக்குன்னு ஒரு சாஃப்ட் சைடு இருக்குது. அந்த சைடு பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என் பிடிக்காதவனுக்கு கூட வந்து அந்த டைம் அவர் சிரிக்கிறத பார்த்தா நம்மளுக்கு ஆசையாக இருக்கும் அவர்கிட்ட பேசுறதுக்கு.
நைஸ் Nice, cute. ஆக்சுவலாக நிறைய பேர் அந்த படம் முடிச்சோடனே கண்டிப்பாக அடுத்தடுத்து நிறைய வாய்ப்பு வரும் இவங்களுக்கு, நம்ம அக்ஷயா வந்து வேற லெவலில் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது கொஞ்ச நாள் உங்களை காணோம்.
ம். ஆமாம்
அப்புறமா கட் பண்ணா நீங்கள் ஒரு சீரியலில் வரீங்க.
ஆமாம்.
ஏன், எதனால?
படங்கள் ஏன் இல்லை அப்படின்னா, first thing, after doing Tharai Thappattai I got one call for one movie. இல்லை, 2 to 3 calls from different movies. Songs perform பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து கேட்டது என்னென்னா, என்ன காஸ்டியூம் அப்படின்னு கேட்டபோது, அதான் நீங்கள் தாரத்தப்பட்டையிலே போட்டிங்களே அந்த ட்ரெஸ் மாதிரி அந்த ட்ரெஸ்ஸு போட்டிங்களா, அப்புறம் என்ன காஸ்டியூம்லாம் கேட்குறீங்க அப்படின்னாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு வரீங்க அப்படின்னா எந்த கெஸ்ட்டு வராங்கன்னு நீங்கள் கேட்பீங்க, கரெக்டாக?
ம் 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 ம்
எந்த கேமராமேன் கேட்பீங்க, எந்த டைரக்டர் வந்திருக்காங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்கலாம். ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் நீங்கள் கேட்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பட் என்னன்னு விஷயங்கள் வந்து நம்ம ட்ரெஸ்ஸு என்ன போட போகிறோம், அது என் கம்ஃபர்ட் ஜோனா இல்லையா அப்படின்றது வந்து அதுக்காக தான் அந்த கொஸ்டின் கேட்கறது. Tharai Thappattai is a Karakattam costume. கரகாட்டம் தான் அதோட மெயின் கான்செப்டே.
ம் ஆமாம்.
கரகாட்டத்துக்கு வந்து ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஆட முடியாது, கரெக்டாக?
ம்
லெக்கின் போட்டோ இல்லை மேலே இப்படி ஒரு துப்பட்டா வி ஷேப்பில் போட்டு இங்கே ஒரு பின் பண்ணிட்டு இப்படி இப்படியே ஆட முடியாது, ஆட முடியாது.
ம் ம் ம்
இந்த காஸ்டியூம் வந்து நீ என்ன சாங் சொல்கிறீங்க, என்ன காஸ்டியூம் கொடுக்க போறீங்கன்னு கேட்டால் காஸ்டியூம் சொல்லாமே தவிர, நீங்கள் அதிலே போட்டீங்க, அதில் காமிக்காத இதில் காமிக்க போறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்
எனக்கு சொர்ருன்னு ஏறிடுச்சு. ஏன்னா because there is a way to talk and to any person.
Obviously.
Until unless you are very close, you can talk to anybody. But as an artist இல்லை work, இந்த மாதிரி சில ஆட்கள் இந்த மாதிரி வார்த்தை விடுறதுனால தான் மீடியானாலே பாதி பேர் தெரிச்சு ஓடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, மீடியா பற்றி தப்பாக எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க.
யா, ஆமாம்.
People are treating differently, அங்கே பேசுகிற வார்த்தைங்க சரியில்லை, ட்ரீட் பண்ணுற விதம் சரியில்லை அப்படின்ற ஒரு விஷயங்கள் பேசுகிறாங்கல்ல. இந்த மாதிரி ஒரு சில ஆட்கள்னால. அவர் அடுத்தது என்ன சொன்னார்னா, மேபி நல்ல ஒரு கேரக்டர் கிடைக்கணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் சொல்லுங்கம்மா அப்படின்னாரு. அந்த கீவேர்டு எனக்கு என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அப்போ அந்த டைம் புரியல. அப்புறமா தான் திருப்பி ஒரு 2-3 தடவை கால் பண்ணி அது சொல்லவும், நான் சார் நான் பண்ணவே இல்லை படம், விட்டுருங்க அப்படின்ற மாதிரி நான் அதுக்கு நான் என்னோட இதில் சொன்னேன். பட் நான் இப்போ அந்த மாதிரி பேச மாட்டேன், நான் எனக்கு பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ அதனால் அது போச்சு. செகண்ட் திங், இந்த ஃப்ரெண்ட்ஸாக ஆக்ட் பண்ண வைக்கிறது, இல்லை வந்து இப்படி வந்துட்டு இப்படி போகிற மாதிரி ஒரு கேரக்டர்ஸோ, இல்லை ஃபியூ மினிட்ஸு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் வந்துச்சு. என்னென்னா அந்த கேரக்டரில் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு ஏதோ ஒரு லைக் நம்ம எஃபர்ட் போட்டு ஒன்று பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருந்ததுன்னா அது நம்ம சூஸ் பண்ணலாம்.
ம்
அது வந்து என்னென்னா ஒரு பாடி ஷேமிங் காமெடியிலேயே வைக்கிறது.
ம் ம் ம்
அந்த பழைய பேட்டர்ன் இப்போவும் அதே பேட்டர்ன் தான். பாடி ஷேமிங் காமெடிஸ் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த காமெடியிலேயே வந்து வரணும்னா எனக்கு அது வந்து நிஜமாலே எனக்கு ஒரு வேளை bala சார் படம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சா, இல்லை எனக்கு நான் ஒரு இப்போ நான் இதை சொல்கிற அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரினா அந்த படத்தினாலன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு.
ம்
ஏன்னா அங்கே அந்த காஸ்டியூம் போடுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். என்னோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நான் பிரேக் பண்ணி என்ன பண்ணணுன்றது எனக்கு நிறைய இருந்தது அதில்.
ம்
அதை முடிச்சுட்டு வரும்போது you will not believe the entire set யாருமே என்னை ஒருத்தருமே கிண்டல் பண்ணது கிடையாது, கிண்டல் பண்ணது கிடையாது, கமெண்ட் பாஸ் பண்ணது கிடையாது, not even from the general public.
ம் ம்
Because he promised me like யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு சொல்கிறாங்களா ஒருத்தங்களுக்கு, அந்த வார்த்தையை வந்து கடைசி வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணார்ல, அதுக்காகவே வந்து நான் எங்கே போனாலும் எனக்கு bala சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
He is not like the way you see.
ம். Yeah, obviously.
I keep telling this because he has given me the comfort and he has given me the respect for what talent I had.
Yeah.
As a dancer தான் என்னை பார்த்தார் அவர், ஒரு ஆர்டிஸ்டாக என்னை பார்க்கல. நான் அப்போ கூட சொன்னேன், சார் எனக்கு டான்ஸ் தான் தெரியும், நடிக்க தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன் நான் அவர்கிட்ட.
ம்
அவர் கம்முன்னு இப்படியே பார்த்துட்டு கம்முன்னு விட்டுட்டாரு.
ம்
நம்ம எப்பவுமே தொண தொணன்னு பேசுகிறோம், அவங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல தெரியாது நம்மளுக்கு.
ம்.
பட் ஆனால் நான் என் விஷயத்த நான் சொல்லிட்டேன் நான். ஆனால் டான்ஸ் ஆடுற ஒரு பொண்ணை வந்து அவங்களுக்காக ஒரு கேரக்டர் எழுதி அந்த இடத்துல இப்படி வச்சு மரியாதையோட கடைசி வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் கூட்டு போய் வச்சதுனால எனக்கு இப்போ எப்படின்னா நான் bala சாரே வந்து ஒரு வார்த்தை கூட கிண்டல் பண்ணியோ எது பண்ணியோ எனக்கு ஒரு டைலாக்கோ இல்லை எதுவுமே இது பண்ணலை, என்ன ஒரு கிரிட்டிசிசம் பண்ணலை.
ம்.
திருப்பி திருப்பி அந்த பாடி ஷேமிங் காமெடி எனக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு ஜோனில் இருந்தேன் நான்.
Okay.
அதுக்கப்புறம் quotation gang is something நான் என்ன மோல்ட் பண்ணிக்கிற மாதிரியும் என்னோட லுக் வைஸ் நான் மாற்றிக்கிற மாதிரியும் என்னோட கம்ஃபர்ட் ஜோனை திருப்பி நான் பிரேக் பண்ணுற மாதிரியும்ன்ற ஒரு கேரக்டர் அது. அதனால தான் அதுக்கு அவ்வளோ effort.
Nice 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 nice.
That is why that break. Serial is something. நடுவில் வந்து நான் டான்ஸ் தேட்டர் பண்ணேன்.
ம்
திருப்பி நம்ம ஜீல நான் வந்து ஒரு டான்ஸ் தமிழா டான்ஸ்னு ஒரு ஷோ பண்ணும்போது தான் bala சார் என்னை கூப்பிட்டது.
ம் ம்.
ஸோ திருப்பி ஜீலேருந்தே என்னை கூப்பிடும்போது சரி ஓகே சீரியல் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனது. டெய்லி ஸ்கூல் பேட்டர்ன் மாதிரி ஆயிடுச்சு, டெய்லி போகிறது வர்றது. It kept me very busy.
Yeah, okay.
அதனால சீரியல் அண்ட் கடவுள் புண்ணியத்தில் ஒரு வாழ்க்கையில் ஒரு அவார்டே பார்த்தது கிடையாது. பெஸ்ட் ஃபீமேல் காமெடியன் அவார்டு கிடைச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த குண்டு பொண்ணை ஏன் இன்னும் வச்சிருக்கீங்க, தேவையே இல்லை, இந்த கேரக்டரே தேவையில்லை, தூக்குங்க அப்படிலாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ நீங்கள் அதை பார்க்கும்போது எப்படி பார்க்குறீங்க?
நான் முன்னாடிலாம் வந்து அவ்வளோ இந்த
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங் ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.